நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக தினம் ஒரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள் இன்றும் நமக்கு காலச்சக்கரம் நிகழ்வில் சிறப்பான ஒரு முத்திரை அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய முத்திரையை அளித்து சிறப்பை கொடுக்க ஜெய் கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா, நன்றிங்க ஐயா. வணக்கம். குருவே நம, தந்தையே நம. ரோட்டரி சங்கத்துக்கும் கலந்து கொண்டிருக்க அன்பர்களுக்கும் குணபானையாவுக்கும் இந்த வாய்ப்பு நேரத்தை பிரபஞ்சத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. நாம தினம் ஒரு முத்திரை வந்து பார்த்துக்கிறோம். அதில் இந்த 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம வந்து ஹயக்ரீவ முத்திரை வந்து பார்த்தோம். இந்த ஹயக்ரீவ முத்திரை அப்படிங்கிறது நமக்கு ஞாபக சக்தி கூடியது. ஸோ அது பிரம்மா, அது வந்து மகாவிஷ்ணுடைய முத்திரையாக இருக்குது. அதன் பிறகு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தி முத்திரை வந்து பார்த்தோம். இந்த முத்திரை நமக்கு சிவனுக்கானதாக வந்துச்சு. இன்று நாம பிரம்மாவுக்கான முத்திரை வந்து பார்க்கிறோம். இந்த பிரம்மாவுக்கான முத்திரை அப்படிங்கிறதுல நிறைய பிரம்மா முத்திரை இருக்குது. அதுல நமக்கு தெரிஞ்ச முத்திரையில ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். அது ஆதி முத்திரை. இந்த ஆதி முத்திரை அப்படிங்கிறது பிரம்மாவை உருவாக்கியதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிறந்த குழந்தை வந்து முதல் முதல்ல பிடிக்கிற முத்திரை வந்து இந்த ஆதி முத்திரை தான். எல்லா குழந்தைகளுமே இந்த ஆதி முத்திரை வந்து பிடிக்கும் அழுகும் போது, சரிங்களா? அப்போ படைக்கும் போதே உருவாக்கப்பட்ட முத்திரை ஆதி முத்திரை. இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு கையுமே இப்படி கையை ரெண்டு கையுமே திருப்பி இது ஒட்ட வைக்கணும். இப்படி ஒட்ட வைக்கணும். இது ஒட்ட வச்சு இப்படியே இங்கே மேலே வச்சுக்கணும். ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது அப்படியே கீழே இறக்கி கிட்ட வச்சுக்கலாம். இது மாதிரி வைக்கிறதுக்கு பேர் வந்து பிரம்மா முத்திரைன்னு பேர். இந்த பிரம்மா முத்திரையின் மூலமாக நம்முடைய தோள்பட்டை வலி, அது போக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய இறுக்கம், மன எண்ணத்தினால் இறுக்கம், இதெல்லாம் சரியாகி மன ஒருமைப்பாடு வந்து கிடைக்க தொடங்கும். வயிற்றில் கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாக தொடங்கும். தன்னம்பிக்கை வந்து மிக அதிகமாக அதிகரிக்க தொடங்கும். நம்முடைய எண்ணங்கள்லாம் புதியதாக மிக பிரம்மாண்டமானதாக உருவாக தொடங்கும். அந்த எண்ணங்களுடைய வலிமை மிக அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பிரம்ம முத்திரை வந்து தினந்தோறும் வந்து நம்ம 10 நிமிடம் வரைக்கும் தாராளமாக செய்யலாம். அதற்கு மேலே செஞ்சாலும் தவறு கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பலம் வந்து அதிகரிக்கும். இப்போ ஒரு கூட்டத்துக்கு போறீங்க அப்படிங்கும்போது நம்ம வெறும் ஆதிமுத்திரையை மட்டும் நம்ம பிடிச்சிட்டு போனாலும் அது பலம் தான். அதில் இந்த ஆதிமுத்திரையை பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சு பிரம்ம முத்திரையை வச்சு உட்காந்தோம்னா நம்ம அந்த கூட்டத்தில் பேசுறதுக்கான தன்னம்பிக்கை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மேடை பேச்சாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு தன்னம்பிக்கை வந்து ஜாஸ்தியாக கொடுக்கும். புதிய விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தப்படும் போது உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரம்மா முத்திரை வந்து உதவி செய்யும். ஸோ இந்த பிரம்மா முத்திரையை பயன்படுத்திங்க. அது போக 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பரீட்சை ஆரம்பிக்கிறது, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. அதனால நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்த்த ஞான முத்திரையை கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த அர்த்த ஞான முத்திரைங்கிறது இந்த கோட்டு மேலே வரல வச்சு பிடிக்கிறது. எல்லா குழந்தைகளும் அந்த அர்த்த ஞான முத்திரையை பிடிச்சி மடி மேலே வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கண்களை மூடி புருவ கவனம் வச்சு தியானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ஹயக்ரீவ முத்திரையை குறிச்சிக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வந்து ஜாஸ்தியாக வரும். அதன் பிறகு இந்த புத்தி கூர்மை முத்திரையை குறிச்சிக்கோங்க. இதை பண்ணும்போது உங்களுடைய புத்தி கூர்மை தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். அதன் பிறகு சின்மயி முத்திரையை குறிச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய சக்தியை மூளைத்திறனை வந்து இயல்பாகவே ஏற்படுத்தும். இதெல்லாம் தனியாக உட்காந்து உங்களுக்கு பண்ண முடியாது. பரவாயில்ல, புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும் போதேவும் ஒரு கையில பிடிச்சி கூட ஒரு புத்தகத்தை புரட்டிடுவாங்க இயல்பு. அப்போ சும்மா கையில கணத்துல கை வச்சுட்டு உட்காந்து தான் படிப்பாங்க. அப்படி படிக்கிறத விட இப்படி படிக்கிறது பெஸ்ட்டு. இந்த கணத்துல கை வச்சு நம்ம படிக்கும்போது என்ன ஆகும்னா தூக்கத்தன்மை அதிகமாகிடும். அதனால கணத்துல கை வச்சு படிக்க வேண்டாம். அதனால நல்லா படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்க. அப்புறம் இந்த சின்முத்திரை படிக்கும் போதும் உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா வரும். ஸோ அர்த்த ஞான முத்திரை, அதுக்கப்புறம் புத்தி கூர்ம முத்திரை, அதன் பிறகு சின்முத்திரை, சின்மயி முத்திரை, அப்புறம் நம்முடைய ஹயகிரீவ முத்திரை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி உங்களுக்குள்ள படிப்பு திறனை அதிகப்படுத்தும் தன்மை வந்து வரும். இந்த ராகினி முத்திரையும் உங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகமாக கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீ பயன்படுத்துங்க. அதுக்கு தான் திரும்ப ஞாபகப்படுத்துறேன். மேலும் நாளை சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் தியானத்துக்கெல்லாம் வந்து வருவீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்க, வில்வ இலையை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வில்வ இலையை வச்சுக்கிட்டு ஒரு செம்பு இருந்ததுன்னா அந்த செம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்வ இலையை போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு நாளை தியானம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை பருகுவதுங்கிறது ரொம்ப அற்புதமான ஆற்றலை கொடுக்கும். அது போக வில்வ இலையை ஒரு 10 இலையாவது கையில் வச்சுக்கோங்க. நாளை தியானம் பண்ணும்போது அந்த வில்வ இலையின் மூலமாக நாம் சில பயிற்சியை செய்வதற்கான வாய்ப்போடு கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வில்வ வாங்கி வச்சுக்கோங்க. நமக்குள் இருக்கும் சிவனை, நமக்குள் நிறைந்திருக்கும் சிவனை காண்பதற்கு நாளை ஒரு அற்புதமான வாய்ப்பை காலைச்சக்கரத்தின் மூலமாக அனைவரும் பெறுவோம் என்று நம்பிக்கையோடு கூறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருவே நம, நன்றி ஐயா. நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா, சிறப்பு சந்தோஷம். அதாவது ஞாபகத்திறன் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 முத்திரைகள் ஐயா கொடுத்திருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் இது வந்து முக்கியமான விஷயம். குழந்தைகளுக்கு வந்து பள்ளி பருவத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னதான் நம்ம வந்து டென்ஷன் பயத்துல வந்து நம்ம பள்ளி படிப்புகளை படித்துட்டு இருந்தாலும் அதனோட ஞாபகத்திறன் என்பது வந்து பல பேருக்கு இன்றைக்கு குறைவாக ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருந்துட்டு இருக்குது. அதை நமது முத்திரைகள் மூலம் எப்படி சரி பண்ணிக்க முடியும் என்பதை பற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 முத்திரைகளை நமக்கு சிறப்பாக கொடுத்திருக்காங்க. பள்ளி பருவத்தில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது, முதியவர்களாகிய அனைவருக்குமே எல்லாருக்குமே இந்த முத்திரைகள் பொருத்தமான விஷயம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து ஞாபக மறதி என்பது ஒரு சாதாரண விஷயமாக ஆகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக ஐயா சொன்ன இந்த முத்திரை வந்து அனைவருக்கும் பயனுள்ள முத்திரைகளாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஒரு முத்திரைகளை வைத்து சிறப்பு கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.